ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி முதல் பத்து மூன்றாம் திருமொழி. இது ஒம்போதாவது பாசுரம். இது ஒரு விசேஷமான பாசுரம் பாருங்க. வலத்தனன் திரிபுரம் எரித்தவன் இடம்பெற துந்தித்தலத்து எழுதிசை முகன் படைத்த நல் உலகமும் தானும் புலப்பட பின்னும் தன் உலகத்தில் அகத்தனந்தானே சொலப்புகில் இவை பின்னும் வயிற்றுள இவை அவன் துயக்கே. வலத்தனன் திரிபுரம் எரித்தவன் இடம்பெற துந்தித்தலத்து எழுதிசை முகன் படைத்த நல் உலகமும் தானும் புலப்பட பின்னும் தன் உலகத்தில் அகத்தனந்தானே சொலப்புகில் இவை பின்னும் வயிற்றுள இவை அவன் துயக்கே. வலத்தனன் திரிபுரம் எரித்தவன் இடம்பெற, திரிபுரம் எரித்த சிவபெருமான் பெருமானுடைய உடலில் வலத்தனன் வலப்பக்கத்தில் இருக்கிறான், அப்படி இடம் பெற்றிருக்கிறான் அப்படின்னு அர்த்தம் புரிஞ்சுக்கோங்க. என்ன சொல்லணும்? திரிபுரம் எரித்தவன் வலத்தனன் இடம் பெற அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி துந்தித்தலத்து எழுதிசை நான் முகன் இடம் பெற, துந்தித்தலத்து அவனுடைய நாபிக்கமலத்தில் எழுதிசை எழுகின்ற திசைகள் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. அந்த திசைமுகனான நான்முகன் இடம்பெற, புரிஞ்சுதா? அவனுடைய பெருமானுடைய வலப்பக்கத்தில் சிவபிரானுக்கு இடம், அவனுடைய நாபிக்கமலத்தில் பிரம்மனுக்கு இடம். அதே சமயத்தை படைத்த நல் உலகமும் தானும் புலப்பட, இந்த பிரம்மன் படைத்த இந்த உலகு தானும் அங்கே அந்த உலகத்தில் தானும் புலப்பட. தானும் புலப்படன்னா அவதாரங்கள் எடுத்தது, இப்பொழுது அர்ச்சாவதாரமாக எடுத்தது, இவைகளெல்லாம் இருக்கும்படியாக. முதல் உலகத்தில் அவதாரமான ராமனா கிருஷ்ணனா வந்ததெல்லாம் இந்த உலகத்தில் தான். அதே மாதிரி இப்போது இந்த காலத்தில் நாம் அவனுடைய கட்டாட்சம் பெறுவதற்காக வணங்குகின்ற அர்ச்சாவதாரங்கள் இதெல்லாம் புலப்பட, இதெல்லாம் தெரியும் மாதிரி இருக்கும். அர்த்தமாக இருந்தால் உங்களுக்கு. வலத்தனன் திரிபுரம் எரித்தவன் இடம் பெற துந்தித்தலத்து எழுதிசை முகன் இடம் சரி படைத்த நல் உலகும் தானும் புலப்பட. பெருமாள் இவ்வளோ சுலவன் அவன் காட்சி அளிக்கிறான் அப்படின்னு நாம் நினச்சிருந்தா, பின்னும் அப்படியா இருந்தால் கூட தன் உலகத்தில் அகத்தனந்தானே, அவன் அவனுக்குள்ளதான், அவனை நாம் அறிந்து கொள்ள முடியாது. அவன் இன்னும் உள்ளே தான் இருக்கிறான்.
அவனை நாம் முழுவதுமாக புரிந்து கொள்ள முடியாது. அவன் அகத்தனன்னா உள்ளே ஒளிஞ்சின்னு இருக்கான் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம் நம்ம. ஸோ அவன் உலகத்தில் அவன் தனித்தன்மை வாய்ந்தவன், தனியாக இருக்கிறான். அவனை யாரும் எளிதாக அறிந்து கொள்ள முடியாது அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். சொலப்புகில் சொல்லப்போனால் இவை பின்னும் வயிற்றுள இவை அவன் துயக்கே. அதெல்லாம் இருக்கட்டும், இருந்தாலும் எல்லாமே அந்த பெருமானுடைய வயிற்றுக்குள் தான் இருக்கின்றன. இவை இந்த காரியம் அவன் செய்கின்ற ஆச்சரியகரமான காரியம். துயக்கு நாம் நம்மை ஆச்சரியப்பட வைக்கக்கூடிய காரியம் இது. அதாவது சொலப்புகில் சொல்லப்போனால் நாம் எல்லாம் பெருமானுடைய வயிற்றில் தான் இருக்கிறோம் எல்லாமே அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும் நம்ம. இந்த இடத்துல விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் ஒரு தியான ஸ்லோகம் வரும். அந்தஸ்தம் எஸ்ய விஸ்வம் சுரநரகோ போகி கந்தர்வ தைத்தியைஹி சித்திரம் ரம் ரம்யதேதம் திரிபுவன வபுஷம் விஷ்ணுமீசம் நமாமி. அந்தஸ்தம் யாருடைய வயிற்றில், அவனுடைய வயிற்றில் தான் எல்லாம் ஜீவராசிகள் எல்லாம் சித்திரம் ரம் ரம்யதேத்தம் ரொம்ப சந்தோஷமாக சித்திரம் போல் அழகாக இருக்கிறார்கள். நம்மெல்லாம் அப்படி தான் இருக்கும். இப்போ நான் பாசுரம் படிச்சுட்டு இருக்கிறது பெருமாளுடைய வயிற்றுக்குள்ளே தான். பெருமாளோட வயிற்றுக்குள்ளே இருந்து நான் பெருமாளோட வயிற்றில் இருக்கேன்னு சொல்கிறேன் அப்படின்னு கூட அர்த்தம் பண்ணிக்கலாம். நம்ம எல்லாருமே எல்லா காரியங்களும் பெருமானுடைய வயிற்றில் உள்ளே இருக்கின்றன அப்படிங்கிற இந்த விஷயத்தை இங்கே சொல்கிறார். இது அவனுடைய மாயம், ஆச்சரியப்பட வைக்க, நம்மை ஆச்சரியப்பட வைக்கக்கூடிய காரியங்கள் அப்படின்னு பாசுரத்தை முடிக்கிறார். அர்த்தமாக நினைக்கிறேன் உங்களுக்கு. படிக்கலாமா? வலத்தனன் திரிபுரம் எரித்தவன் இடம்பெற துந்தித்தலத்து எழுதிசை முகன் படைத்த நல்லுலகும் தானும் புலப்பட பின்னும் தன் உலகத்தில் அகத்தனன் தானே சொலப்புயில் இவை பின்னும் வயிற்றுள இவை அவன் துயக்கே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.